உலகமே பார்த்து வியக்கிற மாதிரி நம்ம இந்தியா ஒரு அதிரடி ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. ஆமாங்க, IMF தலைவரே நம்ம நாட்டை பார்த்து உலக பொருளாதாரத்தோட இன்ஜின்னு சொல்லியிருக்காங்க. வாஷிங்டன்ல நடந்த மீட்டிங்ல கிறிஸ்டலினா ஜார்ஜீவா பேசும்போது கொரோனாவுக்கு பிறகு உலகத்துல இந்தியா மட்டும்தான் வேகமா மீண்டு வந்திருக்குன்னு சொன்னாங்க. நம்ம ஊர்ல கொண்டு வந்த டிஜிட்டல் புரட்சி தான் இதுக்கு முக்கிய காரணம். ஒரு காலத்துல இவ்வளவு பெரிய நாட்டுல இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு சொன்னவங்களுக்கு ஆதார், ஜிஎஸ்டின்னு நம்ம சத்தம் இல்லாம செஞ்சு காட்டிட்டோம். சும்மா இல்ல, ஜிஎஸ்டி வரி விதிப்புல பெரிய மாற்றங்கள் செஞ்சு 12% மற்றும் 28% வரி வரம்புகளை நீக்கியிருக்காங்க. வரி குறைஞ்சா ஆட்டோமேட்டிக்கா வியாபாரம் சூடு பிடிக்கும் தானே? அதே நேரம் சைனாவுல வளர்ச்சி குறையுது, அமெரிக்காவுல பணவீக்கம் ஏறுதுன்னு மத்த நாடுகள்ல ஒரு பக்கம் பிரச்சனை. உலகத்துல தங்கத்தோட தேவை வேற அதிகமாகுது. இந்த சவால்களுக்கு நடுவுல வேகமா முன்னேறி போற நம்ம இந்தியாவோட இந்த வெற்றி பயணம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். நம்ம நாட்டு பொருளாதாரம் இன்னும் என்னென்ன சாதனைகள் செய்யப் போகுதுன்னு காத்திருந்து பார்க்கலாம்.